மாமா இங்க
பிஓசி
ஏ ஸ்டூல் வந்துச்சா?
கோவிந்தபுரம் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கிளைக்கழக நிர்வாகிகளே, உடன் வந்து கொண்டிருக்கிற நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற பானை சின்னத்திலே நீங்கள் முத்திரையிட வேண்டும். பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும்.
ஆடியோ வரலப்பா.
அண்ணன் தளபதி அவர்கள் கரத்தை வலுப்படுத்துவது இந்திய தேசத்தை பாதுகாப்பதற்கு உதவும்.
ஈஸ்டர் மைக் இருக்கா பாரு.
ஆகவே அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறோம்.
ஆஃப் ஆயிடுச்சு, ஆன் பண்ணணும். மைக் ஆன் பண்ணி கொடுத்துறேன்.
நன்றி, வணக்கம்.
ஆதரிக்க வேண்டிய சின்னமாம் பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடன் போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் நமது சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சின்னப்பா அவர்களும் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னம், ஆதரிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னம். பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நல்லவர்களே, விவசாய பெருமக்களே, ஆதரிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர்கள் உங்கள் முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தொப்பி ரெடி பண்ணிட்டீங்களாடா?
அண்ணனுடைய மைக்கு கேட்கலையா?
தொப்பி ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ண, மைக் ஆன் பண்ணணும்.
ஆன் பண்ணணுமா?
ஏய் தம்பி, தம்பி, டேய் இரா.
இல்ல வர சொல்ல, வர சொல்ல இருங்க.
ஆன் பண்ண சொல்றேங்கண்ணா. ஆமா, லாங் பிரஸ் பண்ண, லாங் பிரஸ் பண்ணலாமா? லாங் பிரஸ் பண்ணணும். வரலையா? லாங் பிரஸ் பண்ணணும்.
போங்க நீங்க.
இன்னொரு கால் எடுத்துக்கொடு.
கோவிந்தபுரம் வடக்கு பகுதியை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, உங்கள் வரவேற்புக்கு நெஞ்சார்ந்த நன்றி. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் டெல்லியிலே இருக்கிற மோடி ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும்.
கேப் ஆயிடுச்சுல, ஃப்ரீக்வன்சி இருக்காது, ரெண்டு ஃப்ரீக்வன்சி
அரிசி, பருப்பு என்று அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களின் விலையும் கடுமையாக உயர்ந்திருப்பதற்கு மோடியின் அவலம் நிறைந்த ஆட்சிதான் காரணம்.
அதுல இருக்குது, அதுல இருக்குது.
சமையல் எரிவாயு விலை
பேக்ல பச்சை கலர் பேக்ல இருக்கு.
3 மடங்கு உயர்ந்திருக்கிறது. 400 ரூபாய் இருந்த ஒரு கேஸ் சிலிண்டர் விலை இன்றைக்கு 1200 ரூபாய் என்று உயர்ந்திருப்பதற்கு மோடியின் அவலமான இந்த ஆட்சிதான் காரணம். ஒரு கிராம் தங்கம் இன்றைக்கு 5000க்கு மேல் உயர்ந்து விட்டது. இன்றைக்கு ஒரு சவரன் 51,000 ரூபாய். சாதாரண மக்கள் பொன்னை பயன்படுத்த முடியாது என்கிற அளவுக்கு விலைவாசி உயர்வு கடுமையானதாக இருக்கிறது. மோடி தவறான பொருளாதார கொள்கையை நடைமுறைப்படுத்துவதால் தான் இந்த நிலை என்பதை நாம் புரிந்து கொண்டாக வேண்டும். படித்துவிட்டு இளைஞர்கள் வேலையில்லாமல் இன்றைக்கு அவதிப்படும் நிலை அதிகரித்திருக்கிறது. ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு நான் வேலை கொடுப்பேன் என்று சொன்ன மோடி இதுவரையில் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறேன் என்று ஒருபோதும் சொன்னதில்லை. வெளிநாடுகளிலே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் நான் போடுவேன் என்று வாக்குறுதி அளித்த மோடி அந்த கருப்பு பணத்தை மீட்டாரா இல்லையா என்று இதுவரை சொல்லவில்லை. கொரோனாவுக்கென்று தனியே பிரதமர் பெயரில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை வசூலித்தார். அந்த தொகையை என்ன செய்தார் என்று யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட மக்கள் விரோத ஒரு அரசுதான் நரேந்திர மோடியின் தலைமையிலான அரசு, பாஜக அரசு. மக்களுக்கு சாதி உணர்வையும் மத உணர்வையும் தூண்டினால் போதும், அவர்கள் அரசியல் விழிப்புணர்வு உள்ளவர்களாக வளர்ந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிற கும்பல் தான் பிஜேபி, RSS உள்ளிட்ட சங்பரிவார் கும்பல். ஆகவேதான் இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று அகில இந்திய அளவிலே இந்தியா என்கிற பெயரிலேயே ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம். அதனை உருவாக்கியதில் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் பங்களிப்பு முதன்மையானது, மகத்தானது என்பதை நாம் அறிவோம். அவருடைய கரத்தை வலுப்படுத்தினால் தேசிய அளவிலே ராகுல் காந்தியின் கரத்தையும் வலுப்படுத்த முடியும். டெல்லியிலே இருக்கிற மோடி அரசையும் தூக்கி எறிய முடியும். ஆகவே மோடி அரசை அப்புறப்படுத்த நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். நீங்கள் போடுகிற ஒரு ஓட்டு மோடியை ஆட்சியில் இருந்து ஓட்டும், விரட்டி அடிக்கும். ஆகவே அன்பார்ந்த பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, உங்களின் மேலான வாக்குகளை, பொன்னான வாக்குகளை தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். இந்த அன்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அப்படியே மூவ், அப்படியே மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.
நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், சமூக நீதியின் சின்னம், பானை சின்னம், சமூக நீதியின் சின்னம், பானை சின்னம், நமது சின்னம், பானை சின்னம், நமது சின்னம், பானை சின்னம், நமது சின்னம், பானை சின்னம்.